ஹாய், நான் உங்களுடைய Madurai Mala பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ப்பா, நிறைய பதிவுகள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். டெய்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்படுறா, எனக்காக வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அவள் அவள் நட்சத்திரம் முதற்கொண்டு சொல்லி எங்ககிட்ட சொல்கிறா. அண்ட் இன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி சித்தர் வழிபாடு பண்ணினேன் மாமி, எனக்கு வந்துட்டு வந்தார், ரெண்டு வாட்டி எங்கள் ஆற்றுக்கு வந்தார், அது பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி வடிவத்தில் வந்தார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கறதுக்கு. நல்லது, நல்லா நடக்கும்ப்பா, வருத்தப்படா கவலைப்படாதீங்கோ, பட் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் இது வரைக்கும் வராத வாழ்க்கும் நான் சொல்கிறேன், எல்லாரும் கண்டினியூவாக அதை சொல்லிக்கிட்டே இருங்கோ, தெய்வம் கண்டிப்பாக கண் திறக்கும். சரியா? நம்மளுடைய கர்மா அதை வந்துட்டு மாற்ற முடியாது, அதனால எல்லாவது டிலே ஆகுமே தவிர நல்லது கண்டிப்பாக நடக்காமல் இருக்காது. சரியா? இனி வந்து இந்த பிரச்சனைகள் வந்துட்டு நிவாரணம் கொடுக்கறதுக்கு ஒரு சில வார்த்தைகள் மந்திரங்கள் இருக்கு. அதை நம்ம பிரயோகம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதுக்குரிய பலனை கண்டிப்பாக அது கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு முருகப்பெருமானுடைய ஒரு இது கொண்ட ஒரு வார்த்தை அது. அதை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். இதை சொல்றதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை நன்னா வழிபட்டுட்டு அவருக்கு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சேன்னாக்கா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்க. இதை வந்துட்டு ஒரு சின்ன ஒரே ஒரு வார்த்தை, ஒரு நாளைக்கு பதினோரு முறை அழகாக உட்காந்துட்டு இதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை டியூட்டியில் இருக்கும்போதும் சரி, இல்லை வேற எங்கேயாவது வெளியில் போகிறீங்களா, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப நல்லது. அது மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை முறை சொல்கிறோமோ அத்தனை முறை நம்மளுடைய காரிய சித்தி நம்ம இன்னும் கூடிக்கிட்டே வரோம். ஒரு நாளைக்கு நம்ம பதினோரு வாட்டி சொல்கிறோம், ஒரு நாள் அடுத்த நாளைக்கு இருபத்தோரு வாட்டி, ஆறு நாள் இன்னொரு அடுத்த நாளைக்கு ஐம்பத்தோரு முறை, அந்த மாதிரி நம்மளுடைய தெய்வத்தோட நாமா கூட கூட கண்டிப்பான முறையில் இன்னும் சீக்கிரமாக நம்மளுடைய காரியங்கள் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் உண்மைதான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிரார்த்திச்சுக்கோங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகனுடைய முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஓம் சரவணபவ அந்த மாதிரி ஒரு சில முரு கார்த்திகேயா கந்தா கடம்பா எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு இல்லையா முருகப்பெருமானுக்கு, அந்த மாதிரி அவருடைய வார்த்தைகளை எல்லாம் கொஞ்சம் நன்னா ஜபிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் நன்னா வேண்டிட்டேன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்களேன், உங்களுடைய எல்லா காரியங்களுமே நன்னா ஜெயமாகும். ஏன்னா வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற மாதிரி தெய்வம் எப்போவுமே முருகப்பெருமான் நம்ம கூடவே இருப்பார். அப்படி இல்லையா என்னால் முடிஞ்சால் நான் திருப்பரங்குன்றம் போயிட்டு வரேன், இல்லை பழனிக்கு போயிட்டு வரேன், இல்லை என்ன மாதிரி ஒரு பழமுதிர் சோலைக்கு, இல்லை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு, அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் இந்த இதை பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஸோ எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வார்த்தை ரெண்டே ரெண்டு லைன் கூட இல்லை, சும்மா நாலஞ்சு வார்த்தைகளை கொண்டு தான் இருக்குது இந்த இதுவே. அவருடைய நாமா கலந்து வர மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப விசேஷமான ஒரு வார்த்தை. நம்மளுடைய காரியங்கள் அத்தனையும் நமக்கு ஜெயமாகணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வார்த்தை சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. இவ்வளவுதான். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அத்தனை முறையும் நமக்கு வந்துட்டு நம்மளுடைய காரிய சித்தி ஆகும், ஜெயமடையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வார்த்தை. இதை வந்துட்டு பெரிய மந்திரம் கிடையாது, உது கிடையாது. இதை நீங்கள் சொன்னேன்னா ரொம்ப நல்லது. எல்லாரும் நன்னா இருங்கோ, நன்னா சொல்லுங்கோ.